அனைவரும் எங்களுடைய வேளாளர் பேரை மீட்டெடுப்போம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இந்த வீடியோவில் வந்து எங்களுடைய வரலாறை சொன்னால் யாருக்கு என்ன கசக்குது? தீக்குளி நாங்கள் எதுக்கே தீக்குளிக்கிறோம்? எங்கள் பேரை வாங்க, நீ தீக்குளி, நாங்கள் எதுக்கே?
இல்லை, நான் வேளாளர் பேரை மீட்டுருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அது உங்களோட அறியாமனோட நான் சொல்லலாம். நான் ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு சொல்கிறேன், நல்லா தெளிவாக எழுதி வச்சுங்க. உதய வெள்ளாளராக இருக்கட்டும், இல்லை அந்த சமூகத்தை சேர்ந்த யாராக இருக்கட்டும், இன்னும் 50 ஆண்டுகள் நீங்கள் வந்து இதே போராட்டங்களை வச்சாலும் சரி, சரியா, எங்களுக்கு கொடுத்த இந்த தேவேந்திரகுல வேளாளன்ற பேரை ஒரு இதுவும் நீங்கள் பண்ண முடியாது. சரிண்ணா? முடிஞ்சால் நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் சவாலாகவே விடுறோம். முடிஞ்சால் நீங்கள் தடுத்து, முடிஞ்சால் மறுபடியும் நீங்கள் இதை அழிச்சு பார்த்துக்கங்க. சரி, இது சவாலாகவே நாங்கள் விடுறோம். சரியா? அதனால் வந்து இன்னொன்று வேணா உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன். இந்த அம்பி வெங்கடேசன் போன்ற ஆட்கள்லாம் வந்து சாதிக்காண்டி நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், இந்த பேரை விட்டு கொடுக்க முடியாதுன்னு கொந்தளிச்சவங்க ஒன்றும் இல்லை, பெட்ரோலில் 1 லிட்டருக்கு தீ குளிச்சு பாருங்க ஒரு 50 பேர், அப்பயாவது வந்து இந்த பேரை வந்து மறுபடியும் எங்கள்கிட்ட வந்து பிடுங்குறாங்களான்னு பார்ப்போம். ஒரு ஐடியா கொடுக்குறேன், வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? அதனால வந்து இதை நம்ம கடந்து போகணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துக்காண்டி போராடணும். தேவேந்திரகுல வேளாண்ட அரசாணை வேறும் அப்படின்னு நம்ம கடுமையாக போராடணும். அதோட பலன் நம்மளோட போராட்டத்துக்கான வெற்றியை மத்திய அரசு
தீ குளிக்கிறோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். உலகெங்கும் இருக்கும் தமிழ் குடிகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது இந்த பதிவு வந்து மூவேந்தர் சேனல் நடத்தும் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த தினேஷுக்கு தான். அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்களுடைய சமுதாய வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த உதயா வேளாளர்ங்கிற தம்பி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து எங்களுடைய வரலாறை சொன்னால் யாருக்கு என்ன கசக்குது? பாண்டியர் சம்மந்தமாக பேசியிருந்தாலும் எங்களுக்கு ஆதாரங்கள் இருக்குது, வரலாறு இருக்குது, செப்பேடு இருக்குது. ஆதாரத்தில் நாங்கள் எங்களுடைய வரலாறை பேசுகிறோம். இதில் யாருக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு வரலாறு இருந்தால் உங்கள் வரலாறை பேசுங்க. நாங்கள் வந்து ஏன் பேசுகிறோம்னு கேட்குறோமா? எங்களுக்கு வரலாறு இருக்குப்பா. எங்களுக்கு நிலங்கள், எங்களுக்கு ஆதி பூர்வீக நிலங்கள் இருந்தது, வரலாறு இருக்குது. உனக்கு இருந்தால் நீ சொல்லு. அவன் சொன்னது உண்மைதான். உங்கள்கிட்ட நிலங்கள், பூர்வீக நிலங்கள் கிடையாது. எங்களுக்கு நிலங்கள் இருந்தது, ஆதியில் நிலங்கள் இருந்ததுக்கு திருவாலங்காடு செப்பேடே சொல்லுது. நீலாம்பூர் செப்பேடு இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு செப்பேடு வரலாறு கல்வெட்டு ஆதாரம் நிறையா குவிஞ்சு கிடக்கு. நாங்களாம் அதை எடுத்து வெளியே போட முடியாமல் தான் போட்டு சொன்னாலும் எடுத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே. நீங்கள் தான் ஆடிட்டர் குருமூர்த்திங்கிற ஒரு நபரை வச்சு தானே எங்களுடைய வேளாளர் பேரை நயவஞ்சகமாக வாங்குனீங்க. இல்லாட்டா வரலாறை வச்சு கிடையாது, எந்த வரலாறை வச்சு கிடையாது. நாங்களும் வரலாறை வச்சு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ ஏன்னா வாங்கலாம். அதாவது கிரகங்கள் வந்து எந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. கிரகங்கள் மாறும். கட்டாயம் எம் வேளாளர் பேரை கட்டாயம் வந்து ஒவ்வொரு வேளாளரும் மீட்டெடுக்கிற கடமை எங்களுக்கு அனைவருக்கும் இருக்குது. நீ சொல்லியிருக்க தீக்குளிச்ச தீக்குளி, நாங்கள் எதுக்கே தீக்குளிக்கிறோம்? எங்கள் பேரை வாங்க, நீ தீக்குளி, நாங்கள் எதுக்கே தீக்குளிக்கிறோம்? நீ தீக்குளி, அடுத்தவன் பேரை வாங்கி போட்டுக்கிட்டு பெருமையாக போட்டுருக்கு, நீ தீக்குளி.
எனக்கு வரலாறு இருக்குது, ஆதாரம் இருக்குது. அதாவது பாண்டிய மண்டலத்தில் நற்குலம், நற்குலம் என்ன தெரியுமா? நல்ல குலம், நல்ல குலம், கங்காகுலத்தில் உதித்த வழி வந்த மரபில் வந்த வேளாளர்கள் நாங்கள். எங்களுக்கு வரலாறு இருக்குது. உனக்கு அந்த மாதிரி வேளாளர் சம்மந்தமாக உனக்கு வரலாறு இருந்தால் பதிவிடு. சும்மா போட்டிருந்த ஒரு செப்பேடு, பழனி செப்பேடை வச்சுக்கிட்டு எங்களுக்கு பழனி செப்பேடு இருக்குது, செப்பேடு இருக்குன்னு வாயில் கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறவே அனைவருடைய வரலாறு எங்கள் வரலாறுன்னு சொல்லிட்டு பொய் வரலாறு பேச மாட்டோம் நாங்கள். எங்களுக்கு வரலாறு இருக்குது. காலங்கள் மாறும். ஒவ்வொரு வேளாளரும் எங்களுடைய வேளாளர் பேரை மீட்டெடுப்போம் கட்டாயம். என்ன மாதிரி 1000 பேர் வருவோம், பேசுவோம், வரலாறு பேசுவோம். நீ நாங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது கம்முனதுனால ஓவராக பேசியிருக்கேன். நீயும் உதயாவும் எவ்வளோ ஒரு நண்பர்கள். அப்போ உன்னுடைய வரலாறு நீ முக்கியமாக நினைக்கும் போது எங்களுடைய வரலாறு நாங்கள் முக்கியமாக நினைப்போம்ல. வரலாறு இல்லாமல் வேளாளர் பெயரை பயன்படுத்தும் பள்ளர்களே, அதாவது வந்து மூவேந்தர் சேனல் தினேஷுக்கு தான் அந்த பதிவு. எங்கள் 500 வேளாளர்களை தீக்குளிக்க சொல்லியிருக்கேன். எங்களுக்கு வரலாறு இருக்குப்பா. பாண்டிய மண்டலத்தில் நற்குலம் 40,000 வேளாளர்கள், அதாவது 40,000 தெரியுமா? நற்குலம்னா நல்ல குலம், நல்ல குலம் கங்கா குலத்தில் வேளாளர் மரபில் வந்த வேளாளர்கள்னு இருக்குது. உனக்கு அந்த மாதிரி ஆதாரம் இருந்தால் பதிவிடு. உனக்கு நாங்கள் வரலாறு பேசுறது பொறாமையாக இருந்தால் எங்களுக்கு வரலாறு இருக்குது. நாங்கள் ஆடிட்டர் குருமூர்த்தி சூழ்ச்சியில் வந்து வேளாளர் பேரை வந்து போலியாக நாங்கள் வாங்க கிடையாது. எங்களுக்கு பாண்டிய மண்டலத்தில் நற்குலம் 40,000 வேளாளர் மரபில்னு சொல்லி இருக்குது. அந்த அதனால் நாங்கள் வேளாளர் பேரை பயன்படுத்துகிறோம். எங்களை எதுக்கு தீக்குளிக்க சொல்கிறேன்? நாங்கள் கட்டாயம் எங்களுடைய வேளாளர் பேரை ஒவ்வொரு வேளாளருக்கும் மீட்டெடுக்குங்கிற கட்டாயம் வேளாளர் பேரை மீட்டெடுப்போம். இது எம் பாண்டிய மண்டலத்தில் 45,000 நற்குல வேளாளர்கள் மீது சத்தியமாக சொல்கிறோம். அனைவரும் எங்களுடைய வேளாளர் பேரை மீட்டெடுப்போம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
யாரு இவன் யாரு கொம்பன்னு கூறு, சொல்லி சொல்லி சீரும் தொட்டு மட்டும் பாரு, சொல்லி வச்சு சொல்லி வச்சு சத்தியத்தை காத்து நிற்பான்.